அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேஷத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது நிறைய பெண்கள் குங்குமம் வைக்கும்போது அந்த குங்குமம் தவறிடும். தவறி கீழே கொட்டின உடனே அவங்களுக்கு ஒரு கலக்கம் வந்துடும். ஐயோ தன்னுடைய கணவருக்கு என்ன ஆயிடுமோ ஏதாயிடுமோ ஏன் தெரியலையே, இது வரைக்கும் குங்குமம் தவறினதே கிடையாது, தவறிடுச்சேன்னு அந்த ஒரு பதட்டம் வந்து அவங்களுக்கு விடவே விடாது. அவருக்கு சின்னதாக சாதாரணமாக எதிர்பாராத விதமாக ஒரு ஜுரம் வந்துட்டா கூட இவங்க பயந்துருவாங்க, என்னவா இருக்கும் ஏதா இருக்கும். இதற்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, நீங்கள் பதற வேண்டிய அவசியமும் கிடையாது. ஒரே ஒரு எளிய முறை தான். குங்குமம் தவறி கொட்டுச்சா அந்த கொட்டின குங்குமத்தை எடுத்து ஏதாவது ஒரு பூச்செடியில் நீங்கள் கொண்டு போய் சேர்த்துட்டு, தாழம்பு குங்குமம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அதை வாங்குங்க. ஒரு டப்பா அதே கடையில் இல்லை ஒரு கவர் ஏதாவது வாங்கி அந்த கவரில் ஒரு 11 குங்கும பாக்கெட்டு, அதோட வந்து வெத்தலை பாக்கு, மாங்கல்ய சரடு, வாழைப்பழம் ஒரு 2, ஒரு குண்டு மஞ்சள், இதை வைத்து உங்கள் வீட்லேயோ இல்லை ஆலயத்திலேயோ போயிட்டு ஆத்மார்த்தமாக தாயாரை ஆத்மார்த்தமாக வேண்டி, அம்மா தாயே எந்த குறையும் இருக்கக்கூடாது, என்ன நான் வந்து சுமங்கலியாக இருக்கணும், என் கணவருக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்கக்கூடாது, என் மனநிலை வந்து சாதாரண நிலையாக இருக்கணும்னு நல்லா வேண்டிக்கிட்டு ஒரு 9 பேருக்கோ இல்லை 11 பேருக்கோ இதை நீங்கள் தாம்பூலமாக கொடுக்கும்போது அந்த பதட்டம் பயம்லாம் இருந்தது இல்லையா, அது உங்களுக்கு சரியாகிறதோட மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு சின்ன சங்கடங்கள் உங்கள் குடும்பத்திற்கு வர்றதுக்காக இந்த சகுனம் இருந்தால் கூட அது சரியாயிடும். நீங்கள் பயப்படுறதுக்கு வேலை இல்லை. இதை ஆனால் அன்னைக்கே செஞ்சிடணும். இதை நாளைக்கு செய்கிறேன் நாளன்னைக்கு செய்கிறேன் அப்படின்னு செய்யக்கூடாது. ஏன்னா இது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கலக்கங்கள் அதிகமாயிடும். அதனால இந்த முறையை செய்யுங்க கண்டிப்பாக. அதுவும் நீங்கள் ஆலயத்தில் கொடுக்கும்போது நல்லா ஒரு சுமங்கலி தீர்க்க சுமங்கலியாக இருன்னு வாழ்த்துற மாதிரி உள்ளவங்களா பார்த்து பாதத்தில் விழுந்து ஆசீர்வாதத்தையும் வாங்குங்க. என்கிட்ட அருள்வாக்கு பார்க்க வந்த ஒரு அம்மா, அம்மா ஒரு தடவை குங்குமம் கொட்டிருச்சும்மா, இந்த குங்குமம் தவறுனதுனால அன்னைக்கு எனக்கு பதட்டம் பயம் எனக்கு ரொம்ப ஒரு சங்கடமாக இருந்தது, இது எதனாலம்மா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவங்களுக்கு நான் இந்த விஷயத்த சொல்லி ஆறுதல் சொல்லி அனுப்புனேன். அதே மாதிரி எத்தனையோ பேருடைய இல்லத்தில் இதை மாதிரி நடந்திருக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு இது எதனால், என்ன பண்ணால் இதுக்கெல்லாம் வந்து தீர்வு உண்டுன்றதுனால தான் இந்த ஒரு பரிகார முறையை உங்களுக்கு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இதை செய்யுங்க, உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சங்கடங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வராது. இதை பண்ணுங்க. கண்டிப்பாக தவறி விழுந்ததுனால நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய சங்கடங்கள் வரப்போறது இல்லை. இருந்தாலும் மன ஆறுதலுக்காகவும் சுமங்கலித்துவம் இன்னும் பெருகிறதுக்காகவும் இது ஒரு வாய்ப்புன்னு நினச்சி இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு நிலை இருக்கும். கவலைப்படாதீங்க. ஜெய் ஷார்.